நாமே பொறுமையா இருக்கணும், அந்த பயப்படாமே பொறுமையா இருக்கணும். அப்போஸ்தலர் ஒன்று அஞ்சுல ஆண்டவராகிய இயேசு என்ன சொல்றாரு? நீங்கள் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம்ல காத்துருங்க, மோவாபுக்கு போயிடாதீங்க, எகிப்துக்கு போயிடாதீங்க, பாபிலோனுக்கு போயிடாதீங்க. எருசலேம்ல காத்திருந்தா உங்களுக்கு பொல்லாப்பு உபத்திரமெல்லாம் வரத்தான் செய்யும், ஆனா பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும். எருசலேம்ல நீங்க காத்திருக்கணும். நீங்கள் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறணும்னா எருசலேம்ல தேவ சபையில தேவ சமூகத்தில காத்திருக்கணும். காத்திருக்கும் போது பிதாவின் வாக்குத்தத்தம் நிகழும். காத்திருக்க முடியாது, நான் ஆபிரகாமை போல எகிப்துக்கு போறேன் அப்படின்னா இறக்கி வைக்க முடியாத ஒரு பாரமான ஒரு சுமையான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறாப்புல இருக்கும். அது உங்கள் வாழ்நாள் சுமையா போயிடும். நான் எகிப்துக்கு போறேன்னு சொன்னீங்கன்னா அது பாவமா போயிடும். நான் பாபிலோனுக்கு போறேன், எருசலேம்ல என்னால் இருக்க முடியல, தேவ சமூகத்தில் என்னால் இருக்க முடியல அப்படின்னா அது மிகப்பெரிய பஞ்சமா போய்விடும். அதை விட நான் மோவா போறேன்னா உயிரிழப்பு ஏற்படும். அதனாலே நீங்க பாபிலோன் போகாதீங்க, எகிப்து போகாதீங்க, மோவா போகாதீங்க. பிதாவின் வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னா எருசலேமிலே தேவ சமூகத்திலே தேவனுடைய சபையிலே ஊண்ட கட்டப்பட்டவர்களாய் நீங்கள் காத்திருக்கும் பொழுது பிதாவின் வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு நிறைவேறும். அதனால எங்கேயும் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்க போகாதீங்க. உங்களுக்கு ஒரு பொல்லாப்பு வந்துச்சா அது நன்மையாகவே முடியும்.